2026ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே நல்ல கூட்டணி அமையும், கவலைப்படாதீங்க. இன்னொன்றையும் சொல்கிறேன், அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் சொந்த பலமுள்ள கட்சி, சொந்த பலம் வாய்ந்த கட்சி. திமுக பொறுத்த வரைக்கும் மக்கள் பலம் இழந்த கட்சி. அதனால்தான் எப்பொழுது பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுகிறார், எங்கள் கூட்டணி வலிமையான கூட்டணி, எங்கள் கூட்டணி வலிமையான கூட்டணி. இவர் கட்சி பத்தி நம்பி நிக்கல, இவர் கட்சி நம்பி நிக்கல, கூட்டணி நம்பித்தான் நிற்கிறார். ஆனா நம்ம கூட்டணியில் அங்கம் வைக்கிற கட்சிகள் எல்லாம் சுதந்திரமாக செயல்படுகின்ற கட்சிகள். தேர்தல் நேரத்தில் நம்ம கூட்டணி வைப்போம். எப்பொழுதும் 2019 சரி, 2021 சரி, 2024, 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல், 2024 நாடாளுமன்ற தேர்தல், எல்லா தேர்தலுமே தேர்தல் அறிவிப்புக்கு முன்பு ஒரு மாதத்துக்கு முன்புதான் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி நாம் கூட்டணி அமைச்சோம். அதே போல் இப்பொழுதும் தேர்தலுக்கு முன்பு அற்புதமான கூட்டணி அமைக்கப்படும். நம்முடைய கூட்டணி பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெறும், சந்தேகமே வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு எல்லாம் சந்தேகத்தை போக்கின்ற அளவுக்கு நான் விளக்கம் கொடுத்திருக்கின்றேன். அதோட அடுத்த ஆண்டு 2026ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அதிமுக தலைமை தான் நம்முடைய கூட்டணிக்கு தலைமை தாங்கும். அதிமுக தான் ஆட்சி அமைக்கும். அதிமுக தான் தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும். அதோடு 2026ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலை வெற்றி பெற்று ஆட்சி அமைத்து அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற பொது செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் அதிமுக ஆட்சி நடக்கும். அது எந்த கொம்பனாலும் தடுத்து நிறுத்த முடியாது. எனக்கு மக்கள் விடியா திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப முற்பட்டு விட்டார்கள். மக்கள் ஒரு ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று மக்கள் கொதித்து எழுப்பி விட்டார்கள். எப்பொழுது தேர்தல் வரும் என்று காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தேர்தல் வந்தால் திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி தோல்வி பெறும், அதிமுக தலைமையில் அமைக்கிற கூட்டணி வெற்றி பெறும், அதிமுக ஆட்சி அமைக்கும். எப்பொழுது பார்த்தாலும் ஸ்டாலின் சொல்லிக் கொண்டே இருப்பது அதிமுக பாரதிய ஜனதாவுடைய அடிமை அடிமை. அதிமுக எப்பொழுதும் யாருக்கும் அடிமை இல்லை என்பதை பல முறை சுட்டிக்காட்டிவிட்டோம்.
இதே திராவிட முன்னேற்ற கழகம் திரு கருணாநிதி இருக்கின்ற பொழுது 1999ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதாவோட கூட்டணி போட்டு வெற்றி பெற்று திரு வாஜ்பாய் அவர்களுடைய மத்திய அமைச்சர்களே திமுக எம்பி இடம் பெற்றிருந்தாங்க. திரு முரசொலி மாறன் அவர்கள் மத்திய அமைச்சராக இருந்தார். அப்போ அவர் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தபோது ஓராண்டு மருத்துவமனையில் இலாக்கா மந்திரியா வச்சிருந்தாங்க. 2001 சட்டமன்ற பொதுத் தேர்தல், அப்பொழுது பாரதிய ஜனதா திமுக கூட்டணி அங்க வச்சது. அப்பெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி நல்ல கட்சி, திமுக கூட்டணி வச்சா நல்ல கட்சி, அண்ணா திமுக கூட்டணி வச்சா மதவாத கட்சி. சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு தேர்தல் வருகின்ற பொழுது வாக்குகள் சிதறாமல் சிந்தாமல் எல்லா வாக்குகளையும் நிறுத்தப்படுகிற வேட்பாளர்களுக்கு கிடைக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் நிறுத்தப்படுகிற வேட்பாளர் வெற்றி பெறுவார். ஆகவே அந்த அரசியல் சூழ்நிலைக்கு ஏற்பவாறு எல்லா கட்சியுமே கூட்டணி அமைப்பது இயல்பு. திமுகவும் கூட்டணி வைக்குது, அண்ணா திமுக கூட்டணி வைக்குது. அண்ணா திமுக கூட்டணி இடம்பெற்றுகிற கட்சி தான் திமுகவில் இப்பொழுது இடம்பெற்றிருக்குது. திமுகவில் இடம்பெற்றுகிற கட்சி தான் அண்ணா திமுகவில் இடம்பெற்றது. இப்படி கால சூழ்நிலைக்கு ஏற்ப அந்த கூட்டணி மாறி மாறி இருக்கும். ஆனா திரு ஸ்டாலினால பொறுக்க முடியல. அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணியை அமைச்ச உடனே கதறாரு, துடிக்கிறாரு. அப்பொழுது திரு 1999 2001 கூட்டணி வச்ச போது திரு கருணாநிதி குறிப்பிடுகிறார், 23/6/1999 முரசொலியில் 6ஆம் பக்கம், அதாவது பாரதிய ஜனதா திமுக கூட்டணி அமைச்ச பிறகு அப்ப முரசொலியில 6ஆம் பக்கத்துல 23/6/99 வருது. சிறுபான்மை மக்களிடம் பாஜக பற்றி ஒரு சந்தேகத்தை ஒரு சிலர் உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள் என்பது உண்மைதான். பொய்யான பிரச்சாரம் செய்கிறார்கள். அதற்கு ஈடு கொடுத்து விட்டு அதை முறியடிக்க வேண்டிய பொறுப்பு இளைஞர்களாகிய உங்களுக்கு இருக்குன்னு சொல்றார். யாரு? கருணாநிதி சொல்றார். எப்பா அப்பா பாரதிய ஜனதா கட்சி நல்ல கட்சின்னு உங்க தலைவரை குறிப்பிடாரு, ஏன் நாங்க கூட்டணி வச்சா தவறா பேசுறீங்க? இது நாங்க சொல்லல. திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு கருணாநிதி அவர்கள் அவருடைய கட்சி பத்திரிகை முரசொலியில 23/6/99 அன்று வந்த செய்தி. அதே போல எப்பொழுது பார்த்தாலும் அடிமை என்று சொல்கிறீர்கள், நீங்க தாங்க அடிமை. 2011 மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி. அப்பொழுது அந்த காலகட்டத்தில் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கிறது. அப்ப சட்டமன்ற தேர்தல் வருகின்ற பொழுது அண்ணா அறிவாலயத்தில் முதல் மாடியில கலைஞர் தொலைக்காட்சியில முறைகேடு இருந்தா சிபிஐ ரெய்டு நடந்தது. கீழ்த்தளத்தில் கூட்டணி பேச்சுவார்த்தை, மேல் தளத்தில் காங்கிரஸ் ஆட்சி மத்தியில் நடக்குது, அங்க சிபிஐ ரெய்டு, கீழ்த்தளத்தில் கூட்டணி பேச்சுவார்த்தை. இப்படி மிரட்டி பணிய வைத்து அடிமையாக இருந்தது திமுக. அண்ணா திமுக அப்படி அல்ல. இன்றைக்கு திமுக கருணாநிதி குடும்பம் மாறி போச்சு. திமுக கருணாநிதி குடும்பம் ஆச்சு. அது கருணாநிதியுடைய திமுகங்கிறது ஜனநாயக முறையில் கட்சி இல்லை, அது ஒரு கார்பரேட் கம்பெனி ஆகிவிட்டது. நீங்க பாத்தீங்கன்னா திரு கருணாநிதி முதலமைச்சர் இருந்தாரு, அதுக்கு பிறகு ஸ்டாலின் முதலமைச்சர், இப்ப உதயநிதி கொண்டு வருவதற்கு துடிச்சிட்டு இருக்காரு. ஒருபோதும் நடக்காது. ஸ்டாலின் அவர்களே ஒருபோதும் நடக்காது. அவர் எம்எல்ஏ ஆக்குனீங்க, அவரை மந்திரி ஆக்குனீங்க, துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்கிறீங்க. அந்த உழைத்தவரெல்லாம் ஓரம் கட்டப்பட்டிருக்கிறார்கள். துரைமுருகன் அவர்கள் இப்பொழுது இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களே அதிக நாள் சட்டமன்ற உறுப்பினர் இருந்தவர் அண்ணன் துரைமுருகன் அவர்கள். எமர்ஜென்சின்னு எப்ப பார்த்தாலும் ஸ்டாலின் பேசிட்டு இருப்பார். மிசா சட்டத்தில் நாங்கள் சிறை சென்றோம் சொன்னார். அப்பொழுதும் திரு துரைமுருகன் அவர்களும் எமர்ஜென்சியில் பாதிக்கப்பட்டவர் தான். அப்படிப்பட்டவர்களுக்கு உங்களால் துணை முதலமைச்சர் கொடுக்க முடியல. திரு கருணாநிதி குடும்பத்தில் இருந்தவர்கள், திரு ஸ்டாலின் குடும்பத்தில் இருந்தவர்களுக்கு தான் ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு. அப்படிப்பட்ட நிலைமை தான் திமுக இருக்குது. கள்ளக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் என்ன மிட்டா மிராஸ்தாரா? பவானி சாகர் சட்டமன்ற உறுப்பினர் மிட்டா மிராஸ்தாரா? சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்தவர், ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவர். அப்படிப்பட்டவர்களை எல்லாம் அண்ணா திமுகவிலே வேட்பாளர் நிறுத்தப்பட்டு வெற்றி பெற்று அழகு பார்க்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக இயங்கும் அப்படின்னு இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சட்டமன்றத்திலே சூளுரைத்தார்கள். அதை நனவாக்கின்ற விதமாக ஒவ்வொருவரும் தேனீக்களை போல, எறும்பை போல சுறுசுறுப்பாக பணியாற்றி நமக்கு விழக்கூடிய வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் தேர்தல் நேரத்திலே அவளை அழைத்து வந்து பதிய வைத்து தலைமை கழகம் அறிவிக்கப்படுகின்ற வேட்பாளர்களின் கூட்டணி கட்சியைச் சேர்ந்த வேட்பாளர் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று இருக்கிற கோப்பை உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அதே போல மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது இன்றைக்கு ஏழை எளிய மக்களுக்கு தை பிறந்தால் வழி பிறக்கும். தை பண்டிகையின் போது அவர்களுக்கு பொங்கல் தொகுப்பு கொடுக்கப்படும் என்ற அறிவிப்பை கொடுத்து அந்த தை பொங்கல் என்று ஏழை வீட்டிலையும் தைப்பொங்கல் பொங்குகின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தந்தவர் நம்முடைய இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அந்த வழியிலே வந்த அம்மாவுடைய அரசு தைப்பொங்கல் என்று எல்லா இல்லங்களிலும் மகிழ்ச்சியோடு தைப்பண்டிகை கொண்டாட என்பதற்காக எல்லா குடும்பத்துக்கும் 2500 ரூபாய் கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அப்பொழுது திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அப்பொழுது குறிப்பிட்டார், ஏன் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி குடும்பத்துக்கு 5000 ரூபாய் கொடுக்கலாம்னாரு. 5000 ரூபாய் கொடுக்கலாம் திரு ஸ்டாலின் சொன்னார். திரு ஸ்டாலின் அவர்களே, நாங்கள் வேண்டுகோளாக வைக்கிறோம், ஏன் தை பிறந்தால் வழிபிறக்கும் தமிழனுடைய திருநாள் தை திருநாள். அப்படி தை திருநாளிலே தை பண்டிகையின் போது எல்லா இடங்களிலும் மகிழ்ச்சியோடு தை பண்டிகை கொண்டாடுகின்ற விதமாக ஒவ்வொரு குடும்பத்துக்கு 5000 ரூபாய் வழங்குங்கள். இப்பொழுதாவது நீங்கள் செய்த ஊழலாவது, எவ்வளோ ஊழல் செய்து விட்டீர்கள், எவ்வளோ மக்கள் பணத்தை கொள்ளையடித்து விட்டீர்கள். இனியாவது கடைசி காலகட்டத்திலாவது மக்களுக்கு மகிழ்ச்சி ஊட்டுகின்ற விதமாக இந்த தைப்பண்டிகை மகிழ்ச்சிகரமாக கொண்டாடுகின்ற விதமாக ஒரு 5000 ரூபாய் நீங்கள் வழங்க வேண்டும். எவ்வளவோ கொள்ளையடிச்சிட்டு இருக்கிறீங்க, ஆனா மக்களுக்காக எந்த திட்டமும் கொடுக்கல, எந்த பெரிய திட்டமும் இந்த ஆட்சியில வரல. இதையாவது இந்த ஏழைகளுக்காக செய்ய வேண்டும் என்று வேண்டுகோளாக வைத்து அத்தனை பேருக்கும் வருகின்ற செயற்குழு பொதுக்குழு தலைமை நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். அடுத்த ஆண்டு வர உள்ளதால் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அதோடு இந்த செயற்குழு பொதுக்குழுக்கு கூட்டத்திற்கு வருகை வந்த அத்தனை பேருக்கும் உங்களுக்கு சைவ அசைவ உணவு தயார் நிலையில வைக்கப்பட்டுகிறது. நீங்கள் அனைவரும் உணவு அருந்திவிட்டு பத்திரமாக வாகனத்தில் வீடு போய் சேர வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு இருப்பவர்களுக்கு மேலும் காலதாமதம் செய்யக்கூடாது என்ற அடிப்படையிலே இப்பொழுது என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன்.